திருப்பதியில் பிறந்த மரப்பாச்சி தமிழகத்திற்கும் கேரளத்திற்கும் வந்தது. திருமண தம்பதியருக்கு பெற்றோர்களால் கணவன் வீட்டிற்கு கொடுத்து விடப்படும் பொக்கிஷம்தான் மரப்பாச்சி பொம்மைகள். அந்த கால திருமணங்களில் போட்டோ எடுக்கும் வாய்ப்பு இல்லாததால் பெரும்பாலும் ஆண் பெண் என்று ஜோடியாக கொடுக்கப்படும் இந்த பொம்மைகள்தான் திருமணத்திற்கான சாட்சியாய் காலம் காலமாய் நிலைத்து நின்றது. பிள்ளைகளுக்கும் பெற்றோரின் திருமணத்திற்காக சாட்சியாய் இருந்தது. திருப்பதியில் பிறந்ததால் இந்த பொம்மைகளை வெங்கடாச்சலபதி மற்றும் பத்மாவதி தாயாராக நினைத்தார்கள். ஒரு மரத்துண்டை எடுத்து நடுவில் நேராக இரண்டாக கீறி அதை இரண்டு பொம்மைகளாக செதுக்கி கொடுப்பதுதான் இருவரும் ஒருவரே என்ற தத்துவத்தை சொல்லிக் கொடுக்கும் விஷயமாக நான் பார்க்கிறேன். பொதுவாக மரப்பாச்சி பொம்மைகள் சிகப்பு சந்தன மரத்திலிருந்து தயார் செய்வார்கள். இந்த பொம்மைகளுக்கும் திருமண தம்பதியரை போலவே ஆடை அலங்காரம் செய்து ஆபரணங்களை தரித்து அவர்களுக்கு பரிசாக கொடுப்பார்கள். நவராத்திரி பண்டிகையின் போது வருடம் தோறும் கொலு பொம்மைகளுடன் இதையும் வைத்து அழகு பார்ப்பார்கள். ஆண் மற்றும் பெண் கடவுளாக பாவித்து வழிபடுவது ஒரு நம்பிக்கை. சில பெண்கள் கணவன் வீட்டிற்கு செல்லும் போது தாய் தந்தையை பிரிந்து செல்வதால் இந்த இரு பொம்மைகளையும் தாய் தந்தையாக பாவித்து வணங்குவார்கள். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க பல கதைகளை உருவாக்கிய நம் முன்னோர்கள் மரப்பாச்சி பொம்மைகளையும் திருமண ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்காகவே உண்டு பண்ணினார்கள். இவர்கள் திருமணமானவர்கள், ஈருடல் ஓருயிராய் வாழ வேண்டும் என்று சொல்வதற்காக கொடுத்தார்கள். அந்த காலத்தில் குழந்தை திருமணம் செய்த தம்பதிக்கு கண்டிப்பாக மரப்பாச்சி பொம்மைகள் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பாரம்பரியமாக தாயிடமிருந்து மகளுக்கு என்று கடத்துவதுதான் வழக்கமாக இருந்தது. குழந்தைகளுக்கு இப்போது ரப்பர் பொம்மைகளை வாங்கி கொடுக்கிறோம். மரப்பாச்சி கொடுத்தால் கண்டிப்பாக இந்த கலை பாதுகாக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. இது வீட்டில் இருந்தால் செல்வம் அதிகரிக்கும், குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. திருமண பரிசாக கொடுத்தாலும் குழந்தைகளுக்கு இது விளையாடும் பொருளாகவும் இருந்தது. கையில் கிடைக்கும் பொருளை வாயில் வைத்து கடிக்கும் குழந்தைக்கு சிகப்பு சந்தன மரப்பாச்சி பொம்மைகள் மருத்துவ பலனை கொடுத்தது. திருமணமாகாத ஆணோ பெண்ணோ மரப்பாச்சி பொம்மைக்கு திருமணம் செய்து வைத்தால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. கற்பனையை பயன்படுத்தி கலைநயமிக்க மரப்பாச்சிகளை தயாரித்து நம் பாரம்பரியத்தை காப்பாற்றுவோம்.